இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அரசியல் கட்சிகள் பல்வேறு தியூகங்களை தீட்டிக் கொண்டிருக்கின்றன. எதிர்கால அரசியல் கணிப்புகளை மனதில் கொண்டு பாஜக ஒரு ஆண்டுக்கு முன்பே அதிமுகவுடன் கூட்டணி அமைத்துவிட்டது. இதற்காக சில சமரசங்களையும் மேற்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டது. அதிமுகவுக்கு பெரும் சவாலாக இருந்த அண்ணாமலை இடமாற்றம் செய்யப்பட்டார். அவரது பதவியில் தமிழக பாஜகவின் புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்டுள்ளார். திராவிட அரசியல் வழிவந்த பின்னணியிலிருந்து வருபவர் அவர். பிற கட்சிகளை இணைந்து செயல்படச் செய்யும் மனப்பான்மை கொண்டவர். அரசியல் சூழலை கலக்கம் ஏற்படுத்தும் வகையில் பேச்சு வழக்கை கடைபிடிப்பவர் அல்ல. நாகரிகமான முறையில் விமர்சனங்களை முன்வைக்கும் அரசியல் பண்பை கடைபிடிப்பவர். இவை அனைத்தும் தமிழ்நாட்டில் அதிமுக கூட்டணியை சீராக முன்னேற்ற உதவும் என்று டெல்லி தலைமையகம் நம்புகிறது. இந்நிலையில் அண்ணாமலை தற்போது என்ன செய்கிறார் என்ற கேள்வி எழுகிறது. அவர் கலந்து கொள்கிற கூட்டங்கள், ஆலோசனைகள் மற்றும் செய்தியாளர் சந்திப்புகளில் பழைய அதிரடி பேச்சு தேர்ச்சியை தொடர்ந்தும் வெளிப்படுத்தி வருகிறார். ஒருபுறம் மென்மையான அணுகுமுறையுடன் செயல்படும் நயினார் நாகேந்திரன், மறுபுறம் தீவிர விமர்சனங்களால் அறியப்படும் அண்ணாமலை. இந்த இரு துருவ அணுகுமுறைகளுக்கிடையே தமிழ்நாடு பாஜக சிக்கிக் கொண்டதா என்பது ஒரு கேள்வியாக எழுகிறது. எவ்வாறு பார்த்தாலும் மாநில அரசியலில் அண்ணாமலையின் பேச்சுக்கள் தான் கவனிக்கப்படுகின்றன. அதே நேரத்தில் அவர் தனக்கென ஒரு விசுவாச தொண்டர் படையை உருவாக்கியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அண்ணாமலையிடம் உள்ள ஈர்ப்பால் பல இளைஞர்கள் பாஜகவில் இணைந்துள்ளனர். சமூக வலைதளங்களில் அவர் தொடர்ந்து அதிரடியாக தனது கருத்துக்களை பகிர்ந்து வருகிறார். லியன் சூழ்நிலையில் சில விஷயங்களை அவர் நேரடியாகவும் திறமையாகவும் பேசியதாலும் அவை அதிமுகவுடன் உள்ள கூட்டணியில் பதற்றம் ஏற்படுத்தக்கூடியதா என்ற சந்தேகமும் எழுகிறது. இந்த கட்டத்தில் டெல்லி பாஜக தலைமை எடுத்த முடிவு மிகவும் சாணக்கியமானது என அரசியல் விமர்சகர்கள் பாராட்டுகின்றனர். அதிமுக கூட்டணியை சீராக வழிநடத்தும் முக்கிய பொறுப்பு நயினார் நாகேந்திரனிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பது இதற்கான சான்றாகும். மற்றொரு பார்வையில் தமிழ்நாட்டில் பாஜகவை தனித்துவமாக காட்ட வேண்டும் என்ற நோக்கமும் உள்ளது. திராவிட கட்சிகள் மட்டும் என்ற அரசியல் வரிசைக்கு மாற்றாக எந்த கூட்டணிக்கும் இன்றி தனிச்சுயமாக தேர்தலில் போட்டியிடும் ஆற்றலை உருவாக்க வேண்டும். இது வாக்கு வங்கியை விரிவுபடுத்தி எதிர்கால வெற்றிக்கு தளமாக அமைய வேண்டும் என்பதே இலக்கு. இந்த காரியத்திற்கு அண்ணாமலை சரியான தேர்வாக இருப்பதாக பாஜக தலைமையகம் நம்புகிறது. அதனாலேயே தற்போதைய அரசியல் சூழ்நிலை இரு துருவ அமைப்பை போல தோன்றுகிறது என அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க அரசியல்.